வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். ரியல் எஸ்டேட் துறையில் கடந்த 15 வருஷமாக வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற நபர். தற்பொழுது நான் வந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து உங்களுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டால் செய்ய வேண்டிய முக்கியமான காரியங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்ல போகிறேன். அதாவது முதல்ல வந்து உங்களிடம் இருக்கின்ற ஒரு இடம் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து எப்படி ஆக்கிரமிச்சிட்டாங்க? முழுசாக ஆக்கிரமிச்சிருப்பாங்க, அல்லது நீங்கள் வராத போது சுற்றி காம்பவுண்ட் போட்டிருப்பாங்க, உங்கள் இடத்த அப்படி 100% ஆக்கிரமிச்சிருப்பாங்க. திடீர்னு வேற ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, அப்படி ஒரு வகை. அடுத்து வந்து ஒரு 30% இல்லாட்டி ஒரு 15% ஏதாவது ஒரு பக்கத்தில் உங்களோட இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுருப்பாங்க. அப்படி ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்தா ஒரு 10 அடியோ ஒரு 15 அடியோ ஒரு 20 அடியோ வந்திருந்தாங்கன்னா அது வந்து ஒரு ஆக்கிரமிப்பு, ஒரு பாதி ஆக்கிரமிப்பு, ஒரு கால் ஆக்கிரமிப்பு. அதை விடுங்க, 5% ஆக்கிரமிப்புனாலும் ஆக்கிரமிப்பு தானே. இப்படி ஆக்கிரமிப்புன்னு செஞ்சுட்டாங்க அப்படின்னா செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னா, முதல்ல வந்து உங்ககிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்டை வேகமாக பாருங்க. த்ரூ விறுவிறுன்னு கோ த்ரூ பண்ணுங்க. நல்ல அட்வொகேட் இல்லாட்டி விவரம் தெரிஞ்சவங்க யாரையாவது வச்சு ஆவணங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு பாருங்க. ஏதாவது நீங்கள் ஏதாவது பிரச்சனை வச்சிருப்பீங்க, ஏதாவது பெண்டிங் வச்சிருப்பீங்க, அல்லது ஏதாவது வந்து கட்டாமல் வச்சிருப்பீங்க, வரி கிரி கட்டாமல் வச்சிருப்பீங்க. இம்மிடியட்டாக எல்லா பேக்லாக், அதாவது என்னெல்லாம் பெண்டிங் இருக்கோ அது எல்லாத்தையும் முடிச்சிருங்க. உங்கள் பேப்பரை முதல்ல பார்த்துருங்க. அடுத்து ரெண்டாவது இம்மிடியட்டாக செய்ய வேண்டியது அரசு வருவாய்த்துறை, அதாவது tahsildar office, collector office, RDO office, DRO, அங்கே அதிகாரிகள் இருக்கிற எல்லா ஆஃபீஸுக்கு, அதுக்கப்புறம் விவோ, ஆர்ஐ, அப்படி ரெவன்யூ துறையில் இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லா படிநிலை அதிகாரிகளுக்கும், பஞ்சாயத்து ஆஃபீஸு, உள்ளாட்சித்துறையில் ஏதாவது ஆஃபீஸு, நகராட்சி அந்த மாதிரி ஆஃபீஸு, இபி, இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் ஆட்சேபனை அவங்க பேரில் ஏதாவது செஞ்சாங்கன்னா அதுக்கு ஆட்சேபனை மனு ஒன்று கொடுத்துருங்க. பத்திர ஆஃபீஸில் நேராக போய் இதில் ஏதாவது பத்திரம் போட்டால் கூட ஆட்சேபனைன்னு சொல்லி அந்த சர்வே நம்பரை கொடுத்தீங்கன்னா அவங்க ஆட்சேபனை கடிதம் வாங்கிக்குவாங்க, அதில் நோட் பண்ணிக்குவாங்க. அதை அடுத்து நீங்கள் உங்களது எல்லாத்தையும் படிச்சுட்டு அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது ஆட்சேபனை கடிதம் தான், வேற ஒன்றும் இல்லை. எல்லாத்துக்கும் ஆட்சேபனை முடிச்சதுக்கப்புறம் எதிர்த்தரப்பினர் யார், எதிர்த்தரப்புக்காரங்க என்ன டாக்குமெண்ட் வச்சுருக்காங்க, அது எப்படி வாங்குவீங்கன்னு தெரியாது. அவங்க கையில் இருக்கிற டாக்குமெண்ட்டை உட்காந்து பேசி வாங்கினாலும் சரிதான், அல்லது சார் பதிவாளர் அலுவலகம், அந்த அலுவலகம் எங்கேயாவது போய் நீங்கள் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் போட்டு வாங்க வேண்டிய டாக்குமெண்ட்டு, ஆன்லைனில் எடுக்க வேண்டிய பட்டா டாக்குமெண்ட்டு அப்படின்னு கவர்மெண்ட் ரெக்கார்ட்லேருந்து அவங்க பேர் எல்லாம் வச்சுருக்காங்களோ அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்துடணும். எதிர்த்தரப்பு கையில் என்ன ஆவணங்கள் இருக்கோ அதெல்லாம் அவங்க கையில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க ஏதாவது வந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்களா, ஏதாவது பெயர் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்களா, அல்லது ரெக்கார்டில் ஏதாவது மாற்றிருக்காங்களா, திருத்திருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடிச்சாதான், நல்லா தெரிஞ்சுக்கங்க, அதை கண்டுபிடிச்சாதான் நம்மளால் அடுத்த கட்டமே மூவ் பண்ண முடியும். அவங்க தரப்பில் என்ன ஆவணங்கள் இருக்குன்னே தெரியாமல் நாம் ஒரு வேலையுமே செய்யக்கூடாது. அடுத்து எதிர்மனுதாரரோட மோட்டிவ் என்ன?
உங்ககிட்ட பணபலம் இல்லாமல் இருக்கலாம், சொத்து இல்லாமல் இருக்கலாம், 4 பேர் சொந்தக்காரங்க இல்லாமல் இருக்கலாம். அப்போ வந்து என்ன நினைப்பாங்க, ரைட்டு இவங்களை பண்ணால் என்னப்பா யாருப்பா வரப்போகிறா அப்படின்னு இருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மோட்டிவ் இருந்தால் நேரடியாக போய் பேசிடுங்க. நேரடியாக போய் பேசுதுன்னா யாரையும் பெரிய மனுஷன்லாம் கூப்பிட்டு போகாதீங்க. நேராக வீட்டுக்கு குடும்பத்தோடு போங்க, உட்காருங்க, பேசுங்க. இதில் ஆனால் எதிர்த்தரப்பு டென்ஷன் ஆகி பேசினா நீங்கள் டென்ஷன் ஆகாமல் இணக்கமாக லீடர்ஷிப்போட தலைமை பண்போட பேசுகிற தகுதி மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கணும். பிரச்சனையை மட்டும் புரிய வைக்கணும். அது இல்லை இல்லை நீங்களும் அவனும் கத்த நீங்களும் கத்தனா அந்த இது ஒர்க் அவுட் ஆகுது. ஐயா நீ இடத்த காலி பண்ணு, இது இந்த 10 அடி எங்களுது, இந்த வீடு எங்களுது, அல்லாட்டி நான் வந்து முறையிட வேண்டியிருக்கும், மேலே போய் வேண்டியிருக்கும் அப்படி நேரடியாக நீங்கள் உட்காந்து பேசிடலாம். ஆனால் நல்லா தெரியும், உங்களுக்கு இணக்கமாக பேச தெரிகிற அந்த பக்குவம் வரணும். அவங்க கோவப்படுத்தினாலும் கோவப்படுத்தாத அளவுக்கு உங்களுக்கு வரணும். அப்படி சுமூகமாக பேச தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் போய் நேரடியாக பேசுங்க. எக்காரணம் கொண்டும் நீதிமன்றத்துக்கு உடனடியாக போயிடக்கூடாது. நீதிமன்றம் போகிற மாதிரி இருந்துச்சு இந்த மாதிரி ஆள்கிட்டனா யாராவது பெரிய மனுஷனை நாடுங்க. இல்லாட்டி நீங்கள் பெரிய மனுஷனை கூட உடனடியாக நாட வேணாம். ஆனால் ஊரில் அந்த தலைமை பண்போடு பேசக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. அவங்க மூலமாக நீங்கள் போய் உட்காந்து பேசி நியாயத்தை சொல்லி தர்மப்படியை, நிறைய பேர் வந்து சட்டப்படின்றதை விட தர்மப்படி நிறைய பேர் சரியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கள்ட்ட தர்மத்தை சொல்லி நீங்கள் வந்து நிலத்தை ஆக்கிரமிப்பு வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். இதுக்கு அப்புறம் அதாவது ரெண்டாவது டைப் ஒரு ஆள் டைப் இருக்குது. அதாவது முதல் டைப் நான் என்ன சொன்னேன்னா, நில ஆக்கிரமிப்பில் நீங்கள் வீக்னஸ்ஸு அதை யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க. ரெண்டாவது டைப் வந்து அவனுக்கு இடத்துக்கு வழி அகலமாக இருக்காது, 3 அடி தான் இருக்கும், அவன் 5 அடியாக மாற்றணும்னு நினைப்பான். அப்போ உங்கள் இடத்த ஆக்கிரமிப்பான். அல்லது ஒரு பக்கம் இடம் வந்து கோஸாக இருக்கும் அவனுக்கு, அதை ஒரு சதுரமாக பண்ணுறதுக்கு உங்களோட இடத்துல ஓரமாக ஒரு 10 அடியை எடுப்பான். இப்படி தேவையை ஒட்டி பண்ணுவான் பாருங்க. அவன் ஆக்கிரமிக்கும் போது பேச்சுவார்த்தைக்கு இடத்து புரோக்கர்கிட்ட போயிடவே கூடாதுங்க. நான் ரியல் எஸ்டேட் ஏஜெண்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ரியல் எஸ்டேட் புரோக்கருக்கு வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு தான் பார்ப்பான். எப்படியாவது பேசி ரைட் அவன் எடுத்துடாமா, அவன் பெரிய ஆளுமா, முடியாதுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்த அந்த இடத்துக்காரனுக்கு வாங்கி ஆக்கிரமிக்கிறவனுக்கு ஒரு நெஞ்சு இருக்கு. ஆனால் இடம் தேவைப்படுது, அது எதனால வந்தால் பார்த்துக்கலாம், முதல்ல ஆக்கிரமிப்போம் அப்படின்னு நினைக்கிறனால நீங்கள் வந்து முகவர்களை அணுகாதீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் முறையாக பண்ணுறாங்களா அவனை அணுகாதீங்க. அடுத்து பஞ்சாயத்தில் இருந்து அணுகாதீங்க. நேரடியாக போங்க, உட்காருங்க. உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் அதிக வேலை பேசி கொடுங்க. அப்படி விருப்பம் இல்லையா, நான் கம்பெனி முதல்ல என்ன பேசுனீங்களோ மொதல் டைப்பான ஆளுங்கிட்ட அதே மாதிரி பேசி இடத்த காலி பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லிடுங்க. வேற எதுவும் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்க வேணாம். அவங்கக்கிட்ட இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, நீங்கள் வந்து காலி பண்ணுங்க அப்படின்னு முறையாக முறையிட்டுட்டு செஞ்சால் போதுமே தவிர ஒரு எடுத்த உடனே லீகலாக எடுக்க வேண்டாம். லீகலு அப்படின்னு போனோம் அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க பத்திரத்தில் ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணியிருக்கணும், ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கணும். அப்படி ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா கிரிமினல் கேஸாக நாம் வந்து பதிவு சொல்லலாம். அப்போ உங்கள் காவல் நிலையத்துக்கு கொடுக்கலாம். அப்புறம் அந்தந்த காவல் நிலையத்தில் சிவில் கேஸு நான் செய்ய மாட்டேன் அப்படின்வாங்க. அல்லது காவல் நிலையத்தில் வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க எதிர்த்தரப்புக்கு. அப்படின்ற பட்சத்தில் மேலதிகாரிகிட்ட நீங்கள் போகலாம். மேலதிகாரி, மாவட்ட அதிகாரி, மாநிலத்தில் இருக்கிற அதிகாரி வரைக்கும் எவ்வளோ தூரம் போக முடியுமோ காவல் நிலையத்தில் போகலாம். கிரிமினல் கேஸாக விசாரிக்கிறதுக்கு மேக்சிமம் பார்க்கணும். கிரிமினல் ஏன்னா இந்த மாதிரி போர்ஜரி ஆவணங்கள் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. போர்ஜரி ஆவணங்கள் பண்ணலைன்னா சிவில் சூட்டாக தான் பண்ண முடியும். ஏதாவது போர்ஜரியோ திருத்தமோ ஏதாவது நல்லா சின்னதாக கண்டுபிடிக்கிற மாதிரி திருத்திருக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து கிரிமினல் கேஸாக விசாரித்து நீங்கள் சரி பண்ணித்தாங்க ஐயா அப்படின்னு அவங்ககிட்ட மனு கொடுத்து கேட்கலாம். எங்கே போனாலும் புகார் கொடுத்தா அதுக்கு ஏற்பு செய்வு அக்னாலஜ்மெண்ட்டை வாங்காமல் வராதிங்க, வாங்கி வைங்க. அதெல்லாம் எதிர்காலத்துக்கு நமக்கு தேவைப்படும். அடுத்து காவல் நிலையத்தில் அட்லீஸ்ட் வந்து கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்டர் இருக்கும், சிஎஸ்ஆர். அட்லீஸ்ட் சிஎஸ்ஆர்லையாவது போட்டு விசாரிங்க சார், விசாரித்து ஒரு நடவடிக்கை எடுங்க சார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது ரெண்டு தரப்பும் ஒரு இடத்துல வந்து காவல் நிலையத்தில் வந்து உட்காந்து பேசும்போது சட்டத்துக்கும் காவல் நிலையத்துக்கும் கொஞ்சம் பயந்து தன் தரப்புல இருக்கிற நியாயங்களை சொல்லும் போது சில பலவீனமான விஷயங்களையும் அவங்க சொல்லுவாங்க. நமக்கு தெரியும், சபைக்கே சபைக்கு வந்தாதான் என்ன அவன் சைடு என்ன இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால் வந்து சிஎஸ்ஆர் காப்பியாவது போட்டு விசாரிக்க. அடுத்து இந்த மாவட்ட அதிகாரிகிட்ட, மாவட்ட லெவல் அதிகாரிகிட்ட பெட்டிஷன் கொடுக்கும்போது டிராஃப்ட் ரொம்ப தெளிவாக இருக்கணும். டிராஃப்டில் வந்து இது கிரிமினல் கேஸில் தான் விசாரிக்கணும் அப்படின்ற அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அது இருக்கணும். இல்லாட்டி அவங்க இது கோர்ட்டு, நீங்கள் சிவில் சூட்டில் நீதிமன்றத்தில் பரிகாரம் தேடிக்கங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போது ரொம்ப தெளிவாக அதில் டிராஃப்ட் அப்படி இருக்கணும். வாய்ப்பு இருந்தால் இது மாதிரி கிரிமினல் கேஸுக்கு வந்த ஜட்ஜ்மெண்ட், அதாவது சிவில் சூட்டே கிரிமினலாக ஃபோர்ஜரி பண்ணியிருப்பாங்கல்ல, அதுக்கு வந்து சில ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்குது. அந்த மாதிரி சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் கோர்ட்டில் ஆல்ரெடி கொடுத்துருக்குற ஜட்ஜ்மெண்ட்ஸை அட்டாச் பண்ணி நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேலிடாக இருக்கும். நிச்சயமாக இந்த யூடியூப்பில் கேட்குறவங்க உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் காப்பி வேணும் அப்படின்னா நான் நிச்சயமாக உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேன், தொடர்பு கொள்ளுங்கள். அந்த மாதிரி இப்போ ஃபைல் பண்ணும்போது கொஞ்சம் வேகமாக நகர வாய்ப்பு இருக்குது. அடுத்து லேண்ட் மாஃபியா, இவங்ககிட்ட நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது தொழில் முறையாக நிலத்தை ஆக்கிரமிக்கிறவங்க முதல்ல இந்த மோட்டிவ்ல நீங்கள் பார்த்துக்கோங்க. அவங்க வந்து வாய்ப்பு கிடைச்சா ஏற்கலாம்னு நினைக்கிறவங்களா, அல்லது உண்மையாகவே அதாவது அவனுக்கு தேவைப்படுறதுனால ஏற்கிறான்னு நினைக்கிறேன், உங்கள் இடத்த ஆக்கிரமிக்கிறோன்னு நினைக்கிறவங்களா, அல்லது தொழில்முறை ஆக்கிரமிப்பாளர்களான்னு பாருங்க. தொழில்முறை ஆக்கிரமிப்பாளர்கள்னா நிச்சயமாக பேசிட்டு இருக்க வேணாம். நேரடியாக வந்து அவர்களோட பெரிய அளவில் அவங்க அரசியல் அதிகாரம், பவர், இப்போ காவல்துறை எப்படி இருந்தாலும் சரி, பெரிய அதுக்கு மேலே பெரிய அளவில் கொண்டு போனோம், பத்திரிகையில் கொண்டு போனோம், மீடியாவில் கொண்டு போனோம். அதெல்லாம் கொண்டு போய் அதுக்கப்புறம் அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சூட் போட்டுடணும். சூட் போடாமல் அது வந்து சிவில் சூட் தான் போடணும். போட்டு உடனடியாக அதை வழக்கு நடத்துறதுக்கு பார்க்கணும். எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு சூட் போட்டு நடத்தணும். ஸ்டே ஏதாவது வாங்கணும், அவங்க உள்ளே வரக்கூடாது அப்படின்னு ஏதாவது இன்ட்ரீம் வாங்கணும். இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, நமக்கு முன்னாடி அவங்க வாங்கிடுவாங்க. அதனால வந்து அவங்க வந்து தொழில்முறை ஆட்களாக நில ஆக்கிரமிப்பாளர்களாக தெரிஞ்சால் நிச்சயமாக வந்து கோர்ட்டுக்கு போகணும். இதுதான் வந்து என்னோட 15 வருஷத்தில் நான் கேள்விப்பட்ட எனக்கு தெரிஞ்ச நில ஆக்கிரமிப்பு சம்பந்தப்பட்ட இதுக்கு செய்ய வேண்டிய வேலை. இது இல்லாமல் நல்ல வழக்கறிஞர்கள், நல்ல ஆலோசனை இருக்கிறவங்க உங்க துணை இருந்தாங்கன்னா நிச்சயமாக ஆக்கிரமிப்புக்கு இல்லை வந்துட்டால் அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நிச்சயமாக அவங்க உதவி செய்வாங்க. கடினமாக உழைக்கணும், நேரமும் பணமும் பார்க்காம இதை வந்து சுற்றி சுழண்டு உழைக்கணும், சுற்றணும். கொஞ்சம் பால் மாறினாலும் அவங்க ஸ்டே வாங்கிடுவாங்க. அப்போது அதில் உழைப்பு உங்ககிட்ட இருக்குது. அடுத்து எந்த இடம்லாம் வந்து ஆக்கிரமிக்கிறாங்க, அது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளி ஸ்டேட்டு, அதில் இடம் பக்கத்துலேயே இருந்தாலும் இடத்தையே வந்து பார்க்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஆளுங்களை இடம்லாம் நிச்சயமாக ஆக்கிரமிப்பாங்க. அடுத்து உங்ககிட்ட இடம் இருக்குது, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்ற தகவல் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு தான் தெரியும், உங்களோட க்ளோஸ் சர்க்கிளுக்கு தான் தெரியும். அந்த ப்ராப்பர்ட்டி யாரை வாட்ச் பண்ண சொல்கிறீங்களோ அவங்க தான் அந்த தகவலை வெளியே துப்ப கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா நீங்கள் வந்து எப்போவுமே வந்து நம்பிக்கையான ஆட்களை வைங்க, கூட சரியாக வைங்க. திருப்தா இந்த மாதிரி துப்பு வெளியே கொடுக்குறவங்கள கொடுக்காதீங்க. அடுத்து உங்களுடைய பத்திரம் பட்டாவுக்காகவோ அல்லது எதுக்காகவோ இடம் மதிப்பு ஆயிரும். இடம் மதிப்பு ஆனதுக்கப்புறம் அந்த ஜெராக்ஸ் வெளியே போகக்கூடாது. இடம் மதிப்பு கம்மியாக இருக்கும்போது ஜெராக்ஸ் சுற்றினா ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் இடம் மதிப்பாகி ஜெராக்ஸ் சுற்றும். நான் பார்த்துருக்கேன், நல்ல மதிப்பான இடத்தோட பத்திரம்லாம் சலூன் கடையில் இருக்கும், டீ கடையில் இருக்கும். அந்தந்த ஏஜென்ட் நான் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் எடுத்து கொடுப்பாங்க. இப்படி பல இடத்துல அது ஜெராக்ஸ் ஆகும். அது ஜெராக்ஸ் ஆகும்போது உங்கள் சைடில் இருக்கிற டாக்குமெண்ட்டை படித்து பார்த்து ஏதாவது அதில் ஏதாவது கோட்டை இருந்தால் அதுலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு வந்து ஆக்கிரமிப்பாளர்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. அடுத்து நான் நல்ல மதிப்பானதுக்கு அப்புறமும் அந்த இடத்துல பட்டா வாங்க மாட்டாங்க, வரி கட்ட மாட்டாங்க, அதாவது அன்னன்னைக்கு பேப்பரை வந்து வச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஏதாவது வச்சில்லைன்னா நிச்சயமாக அதுவும் போயிடும். அடுத்து வந்து காம்பவுண்ட் போட வேண்டிய பொண்ணு வயசுக்கு வந்துட்டா எப்படி பத்திரமா பார்க்குறோமோ அதுபோல் வந்து இடத்தோட விலை கூடிருச்சுன்னா அதை ஒரு பாதுகாப்பாக அதை வந்து முள்வேலியில் போடணும், அல்லது வந்து ஒரு கல் சுவர் கட்டணும், அந்த கார்னர் பவுண்டரியவாவது ஒரு எல் கட்டு கட்டணும், அல்லது கல்லையாவது ஒழுங்காக போடணும். இப்படி ப்ராடக்ட் வேல்யூ ஆயிடுச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக வந்து இந்த மாதிரி நடவடிக்கை பண்ணணும். நல்ல ப்ராப்பர்ட்டி மேனேஜர் வச்சுக்கோங்க, அல்லது நீங்கள் அடிக்கடி வந்து பாருங்கள். இது மட்டும்தான் வந்து அந்த சொத்தை வந்து ஆக்கிரமிப்பிலிருந்து காப்பாற்ற முடியும். அடுத்து ஒரு சொத்தை வாங்கும் போதோ அல்லது சொத்தை வந்து என்ன பண்ணணும்னா ஸ்டாட்டிக் அசட்டாக வைக்காதீங்க. ஸ்டாட்டிக் அசட் அப்படின்னா சொத்து அப்படியே இருக்கும், அது வந்து அப்ரிசியேஷன் ஆகிறதுக்காக வாங்கி போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி பண்ணாதீங்க. கேஷ் ஃப்ளோ வரணும். அதாவது அந்த சொத்துலேருந்து ரெகுலராக பணம் வரணும். மாதம் ஆண்டு வருமானம், வருஷ வருமானம், அல்லது 6 மாதம் வருமானம், 3 மாதம் வருமானம், டெய்லி அப்படி அந்த லேண்ட்லேருந்து எப்படி வருதுன்னு பாருங்கள். அது வாடகையாகவோ அல்லது குத்தகையாவோ அல்லது பயிர் செய்கிறதாகவோ அல்லது ஏதாவது ஒரு ரெண்ட், ஏதாவது ஒரு தொழில் பண்ணுற மாதிரியோ அந்த சொத்து வந்து பிஸ்னஸ் நடக்கிற மாதிரி, அதாவது பணம் வர மாதிரி, பண சுழற்சி உருவாகிற மாதிரி, அல்லது நீங்களாவது தங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாடகையாவது மிச்சமாகும். உங்களோட வேர் ஹவுஸ் வச்சுருக்கலாம், உங்களோட குடோன் வச்சுருக்கலாம், அதுக்காக உங்களுக்கு மிச்சமாகும். இப்படி ஸ்டாட்டிக் அசட்டாக டைனமிக் அசட்டாக நீங்கள் வச்சுருக்கும் போது நிச்சயமாக வந்து உங்களுடைய சொத்து ஆக்கிரமிப்பு ஆகாது. இந்த வீடியோவை காண்ற நண்பர்கள் நம்மளோட என்னோட பிராப்தம் ரியல்டர்ஸ் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சொத்துல ஏதாவது பிரச்சனைனா கன்சல்டிங் 100% ஃப்ரீ. ஆடியோவில் வரேன், வீடியோ காலில் வரேன், அல்லது ஃபோன் நிறைய எத்தனை வாட்டி வேணும்னு சொல்கிறேன். தேவைப்பட்டால் சைட்டை தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறேன். அனைத்தும் 100% ஃப்ரீ. அதனால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு சொத்துக்கள் சேரணும், ஐஸ்வர்யம் பெருகணும். நன்றி, வணக்கம்.